ம், காலையில ஆயிடுச்சா? சரி ஏஞ்சிருப்போம். ம். என்ன என்ன தூங்கிட்டு இருக்காளுகளா? ஏஞ்சிரிங்கடி, ஏஞ்சிரிங்க. மணி நாலாவது பாருங்க, ஏஞ்சிரிங்க. காலையிலே ஏஞ்சிருக்க மாட்டீங்களே, உங்களுக்கு அவ்வளவு திமிராயிடுச்சு. ம். அதுக்குள்ளேயே விடிஞ்சிருச்சா? இப்பதான் கண்ணு திறந்த மாதிரி க- மூடின மாதிரி இருக்கு. இப்பயே விடிஞ்சிருச்சு. சரி ஏஞ்சிருப்போம். அப்புறம் பாட்டி எங்கேயாச்சும் தண்ணி எடுத்து ஊத்தி ஊற்ற போறாங்க. அக்கா ஏஞ்சிருங்கக்கா. அக்கா காலையில ஆயிடுச்சுக்கா. என்னடி நடு ராத்திரியில எழுப்புற? இப்பதான கண் மூடின, அதுக்குள்ளேயே விடிஞ்சிருச்சா? மணி என்ன? மணி நாலாவதுக்கா, ஏஞ்சிருங்க. பாட்டி எழுப்புறாங்க பாருங்க. ம், இதோ இரு ஏஞ்சிருக்கிறேன். பத்தே நிமிஷம் கூட. அதெல்லாம் கிடையாது, ஏஞ்சிருங்க. மீனாட்சி அக்கா, மீனாட்சி அக்கா ஏஞ்சிருங்கக்கா. காலையில ஆயிடுச்சு பாருங்க, ஏஞ்சிருங்க சீக்கிரம். என்னது அதுக்குள்ளேயே காலையில ஆயிடுச்சா? அதுக்குள்ளேயே எழுப்பி இப்ப சொல்றேன். இதோ இரு வரேன். ம். அப்பா பாப்பா நல்லா தூங்குறா, அப்புறமா எழுப்பி விட்டுக்கலாம். ஓகேக்கா, அப்ப நான் போய் முதல்ல போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். அப்புறமா நீங்க குளிக்கிறீங்களா? ஆ ஓகேடி, அப்புறமா வந்து குளிக்கிறோம். ஆ இதோ போறேன். மீனாட்சி, மங்கை அக்கா அதுக்குள்ளேயே போயிட்டாங்களா? ஆ அவங்க காலையிலே போயிட்டாங்க போல. காலையில சத்தம் கேட்டுச்சு, காலேஜுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. வருவாங்களா இப்ப? இதோ வந்துருவாங்க பாருங்க. என்னடி எல்லாரும் ஏஞ்சிட்டீங்களா? நல்லது. என்னம்மா யாருமே குளிக்கல? குளிக்காம தூக்க புக்கத்திலே நிக்கிறீங்க. இதோ மீனாட்சி குளிக்க போயிருக்கா பாட்டி, சீக்கிரமா குளிச்சுட்டு வர சொல்லுங்க. மங்கி என்ன காலையில கிளம்பி போயிட்டாளா? ஆ கிளம்பி போனாங்க அக்கா, அதான் பார்த்தேன். ம், நான் அப்பனா போய் வெளில போய் தண்ணி தெளிச்சு கோலம் போடுறேன். அப்பா இப்பதான் நல்லா நிம்மதியா இருக்கு. ம் குளிச்சிட்டியா? ஆ குளிச்சிட்டேன்க்கா. ம் நான் போய் அப்ப குளிச்சிட்டு வரேன். ஐயோ அம்மா, ச்சே ஊந்துட்டேன். ம், மீனாட்சி போற வேகத்துல என்னையும் புடிச்சு இழுத்துட்டு போயிட்டா. ம், உட்காருங்க. ஷப்பா. சரி ஹேரை ட்ரை பண்ணுவோம். ம், ம். அடுத்தது தலை சீவுவோம். ம். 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 நான் அழகா இருக்கேனா? ம் இப்பயுமே நான் அழகுதான். எங்க மீனாட்சி அக்கா குளிக்க போறேன்னு சொன்னாங்க, வரவே இல்ல. ம் ம் என்ன எப்படி இருக்கீங்க? பக்கத்துக்காரங்க வந்திருக்காங்களா? என்ன இப்படி இருக்கீங்கன்னு கேக்குறீங்க? நாங்க நல்லா தான் இருக்கோம். ஏய் சும்மா கேட்டேன், அதுக்கு நாம என்ன கலாய்க்கிறது போடி. சரி அப்ப நான் போய் கிச்சன்ல ஏதாச்சும் இட்லி போய் சுடவா? இதோ போறேன் இரு. ம் எல்லாரும் ஏஞ்சிட்டீங்களா? என்ன பண்ணீங்க? காஃபி குடிச்சீங்களா? ம் வா நியூஜகான் வா. ஆ வா ரோஸ் வா, வந்து உட்காரு. ம் ஸ்னேகா அம்மா எங்க போனாங்க? ஏஞ்சிட்டாங்களா ஏஞ்சிருக்கலையா? மீனாட்சி அவங்களா எங்க? அதுவாக்கா மீனாட்சி சமைக்க போயிருக்கா. அம்மா வந்து பக்கத்து வீட்டு ஆன்ட்டி கிட்ட தான் பேச போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி பாப்பா எங்க ஏஞ்சி ஓடுச்சு, எங்க போச்சுன்னே தெரியல, வரும்னு நினைக்கிறேன், பாப்போம். ஸ்னேகா அம்மாவையும் மீனாட்சி சரி பாப்பா எல்லாரையும் கூப்பிடு. ம் அம்மா அம்மா வாங்கக்கா. எதுக்கு கூட்டிங்க? ஸ்னேகா சொன்னா என்ன கூட்டிங்கன்னு. ஆமா ஆமா வந்து உட்காரு வா. ஏமாங்க கூட்ட, என்ன விஷயம்? வாங்கம்மா வந்து உட்காருங்க. அதாவது நானு அப்புறம் நியூஜகான் அப்புறம் ரோஸ் எல்லாம் ஒரு பங்களா பார்த்துருக்கோம். அங்க நம்மளாம் போலான்னு இருக்கோம். அதுவும் நாளைக்கு கிரக பிரவேசம் அதெல்லாம் பண்ணிடலாம், நாளைக்கு நல்லதா தான் இருக்கு, அதான் போலாமான்னு கேக்குறேன். நல்லாதான் இருந்தது. ஆமா ஆமா நல்லாதான் இருந்தது. நாங்க கூட பார்த்தோம், ரொம்பவே நல்ல பேலஸா தான் இருந்தது. பேலஸ் வரி இருந்தது. நீ என்ன சொல்ற ரோஸ்? ஆமா அந்த மாதிரி தான் இருந்தது பாட்டி. நீங்க பாத்தீங்கன்னா நீங்க ரொம்பவே லைக் பண்ணுவீங்க. நான் என்னடி லைக் பண்றது, எனக்கு சந்தோஷமா இருந்தாலே போதும், எந்த வீட்டுல இருந்தா என்ன. ம் பேலஸா? பேலஸ் தான் ரொம்பவே நல்லா இருக்கும்ல. தெரியலையே, அக்கா பார்த்த பேலஸ் நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். நாளைக்கே கொண்டு போகிறது நல்லதா தான் இருக்கு. சரி இன்னைக்கு நம்ம அங்க போயிடலாம். உங்களோட திங்ஸ் அப்புறம் எல்லாத்தையும் பேக் பண்ணிருங்க. இன்னைக்கு சாயந்தரம் நம்ம அங்க போறோம். இன்னைக்கு சாயந்தரமே வா, ஜாலி ஜாலி. என்னடி குசு குசு பேசிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்லக்கா. ம் நம்ம அந்த பேலஸ் கிட்ட வந்துட்டோம். வாங்க வாங்க எல்லாரும் உள்ள போய் இது வந்தாலும் பார்க்கலாம். ஐயா ஜாலி, பெரிய அரண்மனை இது, உள்ள பேயெல்லாம் இருக்குல்ல, ஜாலி ஜாலி. ம் உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க எல்லாரும் உள்ள போலாம். ஏய்
வந்துட்டீங்களா? வாங்க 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 வாங்க.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த அளவுக்கு நல்ல ஒரு பேலஸ்ல. ஃபர்ஸ்ட் ஹாலே ரொம்பவே நல்லா நீட் அண்ட் கிளீனா இருக்குல்ல. வாவ், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதான் பெட்ரூமா?
வாவ், கட்டில், நிறைய போட்டோஸ், ரொம்பவே ஒரு அமைதி கொடுக்கிற மாதிரி டிவி எல்லாமே வச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. எனக்கு இது பிடிச்சி. ஓ, I like balcony. ரொம்பவே நல்லா இருக்கு. கட்டில் எல்லாமே போட்டு ரொம்பவே நல்லா சூப்பரா பண்ணிருக்காங்க. எதிர்க்கே கோவில்லாம் தெரியுற மாதிரி இருக்கு. வீடெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? கீழே படுத்துக்கிறவங்க ரெண்டு பெட் இருக்கு. மேல படுத்துக்கிறவங்க அங்க ஒரு பெட் இருக்கு, ஒரு சோஃபா இருக்கு. அதுக்கும் மேல பால்கனில ரெண்டு பெட் இருக்கு. யாரு வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் பத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஏன்னா நான் பத்துப்பேன், அப்புறம் என் கூட சேரி பாப்பாவும் பத்துக்கும். ஓகேவா? எல்லாரும் போய் சீக்கிரமா சாப்பிட்டுட்டு போய் படுக்கிற வேலையை பாருங்க. நாளைக்கு காலையில கிரக பிரவேசம் இருக்குல்ல. என்ன திடீர்னு முழிப்பு வருது? யார் இது? யார் இது? அத்தை, அத்தை எஞ்சிங்க அத்தை. என்ன ஆச்சு? எதுக்கு இந்த நடுராத்திரியில எழுப்புற? என்னாச்சு செடி? என்னாச்சு? ஏன் ரொம்பவே பகத்தமா இருக்க? என்னன்னு சொல்லு. அத்தை, அந்த இடத்துலதான் யாரோ உட்காந்துருந்தாங்க அத்தை. அந்த இடத்துல யாருமே இல்லையேம்மா. தூங்க, பேசாம தூங்கு. ஏன் இனிமேலாம் பண்ற? அந்த இடத்துல எதையாச்சும் பார்த்து பயந்துருப்பேன். உன்னை பிரமையா தான் இருக்கும். இல்ல, நான் பார்த்தேன், அங்கதான் இது. என்னன்னே தெரியல. சேனி பாப்பா இப்படி சொல்லுது, ஏதாச்சும் பிரம்மையாதான் பார்த்திருக்கும். அவ சொன்னதுல இருந்து எனக்கும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏன் தான் இந்த மாதிரி எனக்கு ஆகுதோ? என்ன திடீர்னு கரண்ட் நின்றுச்சு? கீழே ஏதாச்சும் ப்ராப்ளமா?